மிக சிறப்பாக விளையாடிய வஞ்சிநகர் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் அவரது காலை தம்பி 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 மாட்டில் தவ கூடாது. நம்பர் 6.
அப்ப நம்ம விழா கமிட்டி கொஞ்சம் பின்னாடி
பரிசு தொகை வெல்ல போவது
ஒரு காலையா 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை நாடு வாசக்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? வளர்த்த காளையா
சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வாடி வாசலின் கதாநாயகன் jallikattu நாயகன் அம்மங்குறிச்சி சத்யா குரு
வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு
களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் ராமசேரி நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை. அந்த காலை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன்பட்டி அப்பகுரு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதனையோடு வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பந்தய மாட்டினுடைய வர்ணனையாளரும் வட மஞ்சு விரட்டினுடைய வர்ணனையாளருமாகிய மூத்த வர்ணனையாளர் எனது குருநாதர் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் புரண்டி புதுக்குடியை சேர்ந்த அருமையப்பா AL Soundarapandian அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வரியப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பந்தய மாட்டினுடைய உரிமையாளரும் பந்தய மாட்டினுடைய வர்ணனையாளருமாகிய வடமஞ்சு விரட்டினுடைய மூத்த வர்ணனையாளர் புரண்டி புதுக்குடியை சேர்ந்த அருமையப்பா எனது குருநாதர் சவுந்தரபாண்டியன் அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சங்கம்பட்டி கேப்டன் குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 601 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? கே நெடுவையல் சுப்பு அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 201, சங்கம்பட்டி கேப்டன் சார்பாக 1 அல்ல 2 601 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு திருச்சி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் ராமசேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்புகுரு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை. அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன்பட்டி அப்பு குரூப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றினை பறிப்பதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரூப்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்று என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். 5 நிமிடம் நிறைவேற்றாலும் தனக்கு நிகர் தானே என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ஊராட்சி செயலாளர் வீரன் சார்பாக ஒன்றல்ல என்ற 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை எட்டி பறிப்பதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கிலி காலை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரூப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி பொன்ராம் சார்பாக 1001, கல்லம்பட்டி ஊராட்சி செயலாளர் வீரா சார்பாக 1001, இந்த மாட்டிற்கு கேப்டன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 601, வண்ணாரப்பு நெடுவைய கே நெடுவையல் அண்ணன் சுப்பண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வஞ்சி நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அம்மன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா?
இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடக்கிப்பட்டி அழகர் சாமி அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாடி வாசலில் தலை சிறந்த காளைகள் பங்கு பெற வைக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் நகரப்பட்டி பூசாரி அவர்களை வருக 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 என இரு கரம் கொட்டி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு கல்லம்பட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கிலி அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன்பட்டி அப்பு குரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டத்தின் வாடிவாசல் தலை சிறந்த மாட்டினுடைய உரிமையாளர் நகரப்பட்டிற்கு புகழ் சேர்க்கின்ற நகரப்பட்டி வாடிவாசல் புகழ் நகரப்பட்டி பூசாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக M Natarajan, Sri Muthiah packs, Sri Meenakshi store Nagarapatti சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவர்களது கோச்சடையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமல் உள்ள கல்வாசக நாடு திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு எஸ்பிஜி இணைந்து செல்லும் நண்பர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று வரியப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதகுப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் புல்லட் ராசா அவர்களை வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இதனை தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடம் புல்லட் ராசா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி மண்ணிலே அல்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற தாய் கிராமம் கல்லம்பட்டியினுடைய இளவரசி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் ஆவணி பொங்கல் உற்சவ விழாவினை முன்னிட்டு கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், கல்லம்பட்டி சாவல்காரன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம்
ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கிலி காலை.
அப்ப வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க, அவசரம் இல்லாம நிதானமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம், நிதானமா விளையாடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது தாங்கிலி காலை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடி வாசலின் கதாநாயகன் அம்மங்குறிச்சி சத்யா குருஸ் அண்ணன் கதிர் அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாடி வாசலின் கதாநாயகன் jallikattu நாயகன் அம்மங்குறிச்சி சத்யா குருஸ் அண்ணன் கதிர் அவர்களையும் அவர்களும் இணைந்து வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் சதீஷ்குமார் அவர்களையும் அவர்களும் இணைந்து வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை சகோதரர்களையும் வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்ப மாடு நெத்தியில சட்டத்தெல்லாம் அடிக்கக்கூடாது. tamilnadu வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அம்மங்குறிச்சி எதிரண்ணன் கதிர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகிறது. அம்மங்குறிச்சி கதிர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகிறது. உயர்திரன் சதீஷ் அவர்களுக்கு வாடிவாசல் கதாநாயகன் அண்ணன் சதீஷ் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகிறது. உயர்திரு அண்ணன் பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகின்றது. உயர்திரு அண்ணன் பழனிவேல் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை. அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு வாசுகி அம்மன் துணையோடு அம்மன் பட்டி அப்பு குரூப்ஸ் வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் குமார் சேர்வை நினைவாக ராம சேர்வை நினைவாக குமார் அவர்களது டாங்கிலி காலை ராஜ கம்பீரமான வேடத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மங்குறிச்சி அண்ணன் கதிரண்ணன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மங்குறிச்சி jallikattu நாயகன் சத்யா குரு அண்ணன் கதிரண்ணன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜன் ஸ்ரீ முத்தையா பேக்ஸ் ஸ்ரீ மீனாட்சி ஸ்டோர் நகரப்பட்டி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்திரம் பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி அருகாமையில் உள்ள வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசேர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பி தம்பி தம்பி மாட்டில் தவக்கூடாது. நம்பர் 6.
அப்ப நம்ம விழா கமிட்டி கொஞ்சம் பின்னாடி
பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு கல்லம்பட்டி சாவல் குரங்குழு இணைந்து நடத்துகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர், கபடி வீரர்களுடைய ஒருங்கிணைப்பாளர், வருவாய்த்துறை வீரர் அண்ணன் அன்பரசன் அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடி அருகாமையில் உள்ள வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமேஸ்வரர் நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அம்மன்பட்டியைச் சேர்ந்த அப்பு பிரன்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
வருவாய்த்துறை சேர்ந்த அன்பரசன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை சிறப்பிக்கப்படுகின்றது.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க மஞ்சள் ரோட்டு மாதிரியே தெரியல. எங்க பாத்துறோம்? பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி உள்ள உட்காரக்கூடாது, தம்பி கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. ஆமா, பரிசு tamilnadu வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்திரம் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வஞ்சி நகரத்தைச் சேர்ந்த ராமசர்வை நினைவாக குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த அம்மன்பேட்டையை சேர்ந்த அப்பு பிரின்ஸ் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்க. அப்புறம் முடிச்சுக்கலாம்.
ஓகே, கொஞ்சம்.
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் சாவல்காரன் குழு சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த அம்மன்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையார்கள் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வஞ்சி நேரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 19 நிமிடங்கள் 56 வினாடிகள். 19 நிமிடங்கள் 56 வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய வஞ்சிநகர் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வணக்கத்தை உண்டாக்கிக் கொள்கிறோம்.